அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அருமையான GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் அருட்பார்வை உண்டாகட்டுமாகுக. புனிதமான இந்த ரபியுல் அவல் மாதத்திலே நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த புனிதமான இந்த தினத்திலே நாம் எல்லாம் வீற்றிருக்கிறோம். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய துஆவும் ஷஃபாஅத்தும் இதனின் பொருட்டினால் நாம் யாவர் மீதும் உண்டாகி இவ்வுலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் நல்ல அடியார்களாய் வாழ்வதற்கு நபி அவர்களுடைய துஆவை பெற்றவர்களாய் வாழ்வோம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அருமையான நேயர் பெருமக்களே, இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது நபி அவர்களுடன் சுவர்க்கம். ஒவ்வொரு இஸ்லாமிய மார்க்கத்தில் நிலையாய் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நல்லடியானும் என்னுடைய மறுமை வாழ்வு நபி அவர்களோடு இருக்க வேண்டும். அதிலேயும் குறிப்பாக நபி அவர்கள் எத்தகைய தரஜாவிலே இருக்கிறார்களோ அவர்களோடு அந்த இடத்திலே அவர்களுடைய காலடிக்கு பகுதியிலே நமக்கு இருப்பிடம் கிடைக்க வேண்டும் என்று ஒவ்வொரு முஃமின்களும் ஆசைப்படக்கூடியதாக நாம் பார்க்க முடிகிறது. ஏனென்று சொன்னால், நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அந்த அல்லாஹ் நேசிக்கக்கூடிய அந்த நல்லடியாரை எந்த அடியார்களெல்லாம் நேசிக்கிறார்களோ, எந்த அடியார்களெல்லாம் அவர்கள் மீது அன்பு வைக்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தையும் அவர்களோடு சுவர்க்கம் இருக்கிற நற்பாக்கியத்தையும் வழங்குகிறான். ஒரு சஹாபி மிகவும் உடல் பலகீனம் அடைந்த நிலையில, சோர்வான நிலையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வர்றாங்க. இப்போ நபி அவர்கள் அந்த சஹாபி இடத்துல கேட்பாங்க, எப்பொழுதும் இல்லாம உங்களுடைய முகம் வாடி இருக்கிறது, உங்களுடைய உடல்நிலைகள் மிகவும் சோர்ந்து இருக்கிறதே, ஏன் நீங்க இப்படி இருக்கிறீங்க, என்னாச்சு உங்களுக்கு என்று கேட்கிற பொழுது, யா ரசூலுல்லாஹ், கவலையாக இருக்கிறேன். ஏன், எதற்காக வேண்டி கவலையா இருக்கிறீங்க, என்ன விஷயம் உங்களுக்கு, என்ன ஆச்சு, நல்லா தானே நீங்க இருந்தீங்க, ஏன் இப்படி கவலைப்படுறீங்க? யா ரசூலுல்லாஹ், காலை நேரத்திலும் மாலை நேரத்திலும் உங்களோடு நாங்கள் நேரங்கள் செலவிட்டு கொண்டிருக்கிறோம். வீட்டில் இருக்கலாம் என்று, மனைவி மக்களோடு இருக்கலாம் என்று நாங்கள் வீட்டிற்கு சென்று விட்டோம் என்று சொன்னால், என்னுடைய மனைவி இடத்திலோ என்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டிய நேரம் ஒதுக்க எனக்கு மனம் இடம் கொடுக்கவில்லை. காரணம் என்ன தெரியுமா? நபி அவர்கள் மஸ்ஜிது நபவியில இருக்கிறாங்களே, நம்ம வீட்டில் இருக்கிறோமே என்கிற கவலை. உங்களையும் உங்களுடைய அந்த இருப்பிடத்தையும் எந்த கண்களால் நான் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு சில மணி துளிகள் மட்டுமே உங்களோடு இருக்கிறோம். அதிகமான நேரங்கள் என்னுடைய மனைவி மக்களோடு இருப்பதை நினைத்து நான் கவலைப்படுகிறேன் யா ரசூலுல்லாஹ். ஒரு கால் உங்களுடைய காலத்திற்கு பின்னாடி உங்களுடைய காலத்திற்கு பின்னாடி நீங்கள் மரணம் அடைந்து விட்டீர்கள் என்றால் நபிமார்களோடு நபிமார்களுடைய அந்தஸ்தில் நீங்கள் எல்லாம் இருப்பீங்க. அப்படி இருக்கிற பொழுது உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய உங்களை நாளை மறுமையிலே எப்படி பார்க்க முடியும்? இந்த துனியாவிலே உங்களை நாங்கள் மஸ்ஜித் நபவியிலே வந்து அவ்வப்போது பார்த்து கொள்கிறோம், உங்களிடத்திலே பேசுகிறோம், உங்களிடத்திலே நாங்கள் முஆனக்கா செய்து கொள்கிறோம். ஆனால் நாளை மறுமையிலே உங்களை சந்திப்பதற்குண்டான, உங்களை பார்ப்பதற்குண்டான வாய்ப்புகள் இல்லாமல் போய்விடுமோ என்ற கவலைதான் என்னை மிக மிக வ வறிய நிலைக்கு தள்ளியிருக்கிறது. ஆகையினால கவலையில தான் நான் சாப்பிடாம கொள்ளாம இப்படி இருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ் என்று அந்த சஹாபி சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், நிச்சயம் நாளை மறுமையில் என்னோடு நீங்கள் சுவனத்தில் இருப்பீர்கள் என்ற ஒரு வாதாவை கொடுக்கிறார்கள். அருமையானவர்களை, நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காட்டித் தந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் பற்றி பிடித்து வாழ்கிறோமே, இது பெயருக்காக வேண்டி இருக்கக்கூடாது. எந்த மார்க்கத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோமோ அந்த மார்க்கத்திலே நாம் நமது இறையச்சத்தை அல்லாஹ் ரசூலுக்காக அமைத்துக் கொள்ள வேண்டும். وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ என்று சொல்லப்படுகிற இந்த ஆயத்து இந்த சஹாபி கவலைப்பட்டு நபி அவர்களிடத்திலே பேசுகிற பொழுது இறங்கிய ஒரு வசனம் என்று கூட சொல்லப்படுகிறது. நாளை மறுமையில அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் வழிபட்டு எந்த ஒரு மனிதன் நல்லடியானாக இந்த உலகிலே வாழ்கிறானோ அத்தகையவன் நாளை மறுமையிலே நல்லோர்களோடு, சுஹதாக்களோடு, சாலிஹீன்களோடு இருப்பான். அத்தகைய ஒரு வாக்கியம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்று நபி அவர்கள் அந்த இடத்திலே வாக்குறுதி அளிக்கிறார்களே, அது இதற்காக வேண்டித்தான். நாமும் நாளை மறுமையிலே நபி அவர்களோடு சுவர்க்கத்தில் இருக்கும் நற்பாக்கிய சாலைகளாக அமைய வேண்டும் என்று சொன்னால் நபி அவர்களுடைய சுன்னத்துகளை எத்தனை நபர்கள் நாம் கடைபிடித்து வருகிறோம். ஃபர்து தொழுகிறோமா? தொழுதுட்டு உடனே வேகமாக வெளியில் செல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். சின்ன சின்ன சுன்னத்துகளை நாம் நமது வாழ்க்கையிலே கடைபிடித்து வாழ்வதிலிருந்து பின்தங்கியவர்களாய் இருக்கிறோம். நபி அவர்களை நேசிக்கிறோம், நபி அவர்களுடைய வழிகாட்டுதலை நாம் பின்பற்றி வாழ்கிறோம், நபி வழி நடக்கிறோம் என்று மார்தட்டி கொள்வது பெரிய விஷயம் அல்ல. மாறாக நபி அவர்களை நாம் நேசிப்பதினால் நமது இறையச்சம், நமது வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். அல்லாஹ் நபி அவர்கள் சொன்ன அனைத்து நல்ல அமல்களையும் கடைபிடித்து வாழ்ந்து நாளை மறுமையில் நபி அவர்களோடு சுவர்க்கத்தில் இருக்கும் நற்பாக்கியசாலிகளாய் அமைவோம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.